என் அருமை பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் வெளி பத்திரிகை இதில் வந்து இது பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்க விரும்புகிறேன். கொஞ்சம் எழுச்சி நின்று பேசுங்க. யார் மீனாட்சி சுந்தரன் திருமலர்னு நினைக்கிறேன், கரெக்டாக நின்று அரை கொஞ்சம் நல்லா பிரைட்டாக பேசுங்க. ஆ ஏன்னு கேட்டாக்கா நான் உங்களை யாரு நீ யாரு நான் அப்படிலாம் நான் பேச மாட்டேன் நண்பா.
இல்ல
ஓகே சொல்லுங்க.
இல்ல இப்ப நீங்க வந்து சொல்றத பார்த்தா சட்டசபை தேர்தல் தான் பிரதான இது.
யோசிச்சு முடிவெடுக்கணும்ப்பா. இன்னைக்கு ரெண்டு பிரதான கட்சி நிற்கிது, யாருமே கூட்டணி அமைச்சுக்காம. சார் ஆயுதம் தயார் செய்து கொள்ள வேண்டும், ஆயுதம் அது இல்லாமல் போருக்கு ஆகக்கூடாத ஆயத்தம். இது என்னோட கருத்து. ஒரு அதாவது ஓப்பனா பச்சையா பேசுவோம். நீங்க இவ்வளவு தூரம் கேள்விக்கணும். திமுக அணி அமைக்குது, அதிமுக அணி அமைக்குது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தினகரன் அவர்கள்ட்ட எவ்வளவோ பணபலம் இருக்கு. ஏன் சார் மூணாவது அணி அமைக்கல? எனக்கு கொஸ்டின் இருக்கு, எனக்கு கேள்விக்குறி. நான் யோசிப்பேன். நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவன் இல்லை. நான் முப்பத்தஞ்சு ஆண்டு காலமா நான் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கூட்டணி அமைத்தாரே, மூதறிஞர் ராஜாஜி அவர்களோடு காயிதே நம்முடைய காயிதே மில்லத் அவர்களோடு எல்லாம் சேர்ந்து கொண்டு அன்றைக்கு கூட்டணி அமைத்தாரே. அந்த காலத்திலே மூணு படி, ஆனா ஒரு ரூபாய்க்கு மூணு படி லட்சியம், ஆனால் ஒரு படி நிச்சயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. பேரறிஞர் அண்ணாவுடைய அடுக்குமொழியை பார்த்து அன்னைக்கு திமுகவின் அடிப்படை கலா பேரறிஞர் அண்ணா அண்ணா உருவாக்காட்டா அன்றைக்கு நான் மறைந்து விட்ட நாவலர் நெடுஞ்செழியன் வந்திருக்க முடியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய திமுகவின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய பேராசிரியர் அன்பழகன் வந்திருக்க முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஐம்பது ஆண்டுகள் தாக்கு பிடித்தார் என்று சொல்லக்கூடிய கலைஞர் வந்திருக்க முடியுமா? அடுக்குனா திமுக வந்த அத்தனை தலைவர்கள் பெரும். மாநில சுயாட்சி என்றால் என்ன, மத்தியிலே கூட்டாட்சி. மறைந்து விட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த எம்பி அண்ணன் முரசொலி மாறன் எழுதின அந்த மாநில சுயாட்சி பத்தி பேசணுமா? பேசுவேன் சார். அடிப்படை ரத்தத்துல திமுக இருந்து ஊறி வந்திருக்கேன். அதனால அனுபவம். ஏன் சார் அவ்வளவு பெரிய கட்சி தான் கூட்டணி அமைக்கிறாங்க? எதுக்கு கூட்டணி அமைக்கணும்? ஏன் இவ்வளவு பேர் சேர்த்து கூட்டு சேர்க்கணும் சார்? ஒரு சாதம் பண்ணிட்டாங்க, வெறும் சாதம் போதாது சார். கூட அது குழம்பு வேணும், ரசம் வேணும், கறி வேணும், கூட்டு வேணும், அப்பளம் வேணும், இத்தனையும் வேணும்.
சரி, உங்க தனிப்பட்ட நிலைப்பாடு யார்? ராகுல் வரணுமா, மோடி வரணுமா, வேற யாராவது?
நான் அதை நான் இதை மன்னிக்கணும். நான் அதை சொல்றதுக்கு நான் என்னன்னு சார், நான் வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறேன் நான் நான் அதை இப்போ சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்றேன், இவ்வளவுலாம் இருக்கக்குள்ள எல்லாரும் தனியாக நிற்கிறேன்றாங்க. இப்போ எங்க பையங்க தனியாக நிற்கணுன்றது என்ன வேகம்னா, இப்போ சரத்து தனித்து எடுத்த என்கிட்ட பேசு, சரத்து அவர்கள் என்னோட நண்பர், அவர் தனியாக நிற்கணுன்றாருன்னா அவருக்கு இத்தனை வருஷம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை ஏன் கொடுக்க தவறுறாங்க? அது இன்னைக்கு இவங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவர் புரட்சி தலைவர், இவர் அந்த அவரும் வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு, அந்த அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும். இப்போ நீங்கள் நண்பர் கமல் வந்து புதுசாக கட்சி தொடங்கியிருக்கலாம். இப்போ அரசியல் இருக்கிற நீங்கள்லாம் பெரிய ஜாம்பவானா? நீங்களாம் அம்மா நீங்களாம் நேரம் நின்று ஓட்டு வாங்குனீங்களா? அம்மா வாங்கி வச்ச ஓட்டு, அதாவது அப்பன் சம்பாதிச்சு வச்ச சொத்துல பிள்ளைங்க உட்காந்து அழிப்பான் பாருங்களேன். அது மாதிரி அம்மா சம்பாதிச்சு வச்ச அந்த அவங்க கொடுத்த ஆட்சி மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு தலைவா. இன்னும் இருக்கிற ரெண்டே வருஷம். கமல் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே எத்தனை சார்? அப்போ உங்களுக்கு சதவீத ஓட்டு வாங்கி காட்டினாதான் மரியாதைங்க. நின்று இத்தனை சதவீதம்னு காட்டணும். நான் நடுநிலை வாக்காளர் கலைஞருக்கும் அம்மாவுக்கும் தெரியும், பதினஞ்சு சதவீதம் பதினாலு சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் ஓட்ட t rajender பேசினா உடைப்பான், திசை திருப்புவான். அது அவங்க உணர்ந்திருந்தாங்க. நீங்க யாரும் உணர வேண்டாம், நீங்க யாரும் உணர வேண்டாம். என்ன உணர்ந்து மரியாதை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு நான் போய் ஓட்டுக்கு போவேன். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஏன் பேசணும் நண்பா?
சார், பதினெட்டு இடைத்தேர்தல்ல
எல்லாத்தையுமே சேர்த்து தலைவா
போட்டியிடுவீங்களா?
அதிமுக திமுக தவிர்த்து வேற யார் கூடயாவது நீங்க கூட்டணி ஆலோசனை பேசுனீங்களா? கூட்டணி குறித்து?
நான் சொல்லிட்டேன். அதிமுக சார்பாகவும் தான் என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க. அது அது இன்னொன்று சொல்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு சந்தையில் மாடு விற்க போனால் கூட ஒரு துணியை போட்டுக்கிட்டு கையை உள்ளே விட்டுக்கிட்டு தான் எவ்வளோ ரூபான்னு பேசுகிறாங்க. ஒரு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி அமைக்கிறது ஒரு நண்பரை பற்றி, ஒரு கட்சியை பற்றி ஒரு முக்கிய மாலை பத்திரிகையில் முந்நூறு கோடிக்கு பேர முடிந்ததுன்னு பேசுகிறாங்க, போடுறாங்க. என்ன சார் இன்னைக்கு ஜேர்னலிசம் என்ன என்ன சார்? இன்னொன்று, நாங்கள் அது நாங்கள் நான் அது இத்தனை கோடிக்கெல்லாம் பேரம் பேசலன்னு இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த தைரியத்தில் இவங்க போடுறாங்கன்னா இவங்க மறுத்து பேச முடியாங்கிற தைரியமா எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் யாரோட கூட்டணி பேசணும்னு சொல்கிறது அது ஒரு தர்மம் சார், அது கிட்டத்தட்ட ஒரு ரகசியம். துணிக்குள்ளே போட்டு தான் ஒரு மாடில் சந்தை வாங்கணும், மாடை விற்கணும்னாலே சந்தையில் இப்படி பேசுகிறாங்க. எங்கள் நான் எங்களோட பேசுனது அவங்க பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, எங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் போகலாம். அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். பேசுனாங்க, அந்த அவங்க பேசுன நான் சொன்னேனே, சில உடன்பாடு ஏற்படல, அவங்க கட்சி சின்னத்தில் நிற்க சொன்னாங்க, நான் நிற்க விரும்பல. மறுபடியும் வேறு என்ன பதவி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதவி கொடுத்தாங்கன்னா நான் போய் ஓப்பனாக ஏது பச்சையா ராஜ்யசபா பதவி கொடுத்தா போய் ராஜ்யசபா பதவி தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்றாங்க, போய் கூட்டணிக்காக ஓட்டு கேட்க போகணும். இதுதான் சூழ்நிலை.
ஆனால் வேற மூணாவது அணி அமைக்கணும்னா எல்லாம் தடி எடுத்தவங்களாம் இங்கே தண்டல்காரன், தடி எடுத்தவன் அத்தனை பேரும் தண்டல்காரன். அதனால தான் அவங்க ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன். ரெண்டு கட்சியும் ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன். ஏன்னா இங்கே எல்லாருமே தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன். எல்லாம் நான் தான் பெரிய ஆள். நான் நான் பெரிய ஆள்னு கரு கருதவே இல்லை சார். நான் பெரிய ஆள்னு கருதவே இல்லை. அரசியெல்லாம் ஆழம், ரொம்ப ஆழம், யோசிக்கணும். மூணாவதா யார் அணி அமைக்கலான்னா பேசுறாங்க, ஃபுல்லா இறங்கல. என்ன காரணம் எனக்கே புரியல, என்ன ரகசியம் தெரியல. எல்லாரும் தனியா நீ இப்ப நாம் தமிழன் சீமான் வந்து தனியா நிக்கிறேன்னாரு, போனது என்ன அவர் நிற்கிறார், விட்டுருங்க. நான் ரொம்ப பிளைனா கேட்கிறேன், இட்ஸ் அறைகூவல். நான் அப்படி அமைப்பேன் இப்படி அமைப்பேன், நான் முப்பத்தெட்டு தொகுதியில் தனித்து தான் நிற்பேன்றாரு தினகரன். அப்போ வந்து அதிமுக அவரோட ஓட்டை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எவ்வளவு பங்கு உடைச்சா போறோம், இதோட என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவரே அந்த அளவுக்கு நிற்க நினைக்கும் போது யோசிக்கணும் யோசிக்கணும் யோசிக்கணும். இன்னொன்னு யோசிக்கிறேன், நான் யோசிக்கிறது மட்டும் இல்லை, நண்பர் சரத்குமார், என்னுடைய இணைய நண்பர் கமல், ஆயிரம் தான் ஒரு புதுசாக இருந்தா என் சினிமாக்காரன் சார் கமல், என்னதான் இருந்தாலும் சீமான சினிமாக்காரர் தான். ஏன்னா எல்லாம் இவங்க தனித்து நிற்கிறேன்றாங்க, அவங்களோட பாவம், அவங்களோட சுயமரியாதை போராட்டம். எங்களும் அதை பார்க்கும்போது எங்கள் கட்சி பசங்களுக்கும் போராட்டம், எங்கள் பச்ச கட்சி பசங்களுக்கும் ஒரு ஆர்வம், நம்மளும் நின்றுட்டா என்ன. இன்னொன்று, எங்களை நாங்கள் நிற்கிறோம்னா நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக நிற்கவே இல்லை. சில பேர் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்கு நின்னுடணும். அதாவது ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு ஓட்டு கூட உடைப்பும் தலைவா, ஆறு தொகுதி. இன்னொன்று, நீ கூட தொகுதிக்கு வந்து வேலை, நீ வர வேணாம், நான் வரலன்னு எனக்கு கொஞ்சம் வேலை பச்சையாக சொல்கிறேன். என் பையன் இளைய பையனுக்கு மகனுக்கு கல்யாணம், ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை, வீட்டு பிரச்சனை இருக்கிறதுனால நான் கொஞ்சம், அது மட்டும் இல்லை, நான் என்னுடைய மனநிலை, என்னுடைய மற்ற சூழ்நிலை இது கருதி நான் கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் இயக்கத்தில் என்ன சொல்கிறேன், துரை என்ன தலைமை கழக செயலர் துரை சொல்கிறாரு, மேகநாதன் சொல்கிறாரு, சார்லஸ் சொல்லிட்டாரு, தூத்துக்குடியிலேருந்து கண்ணன் சொல்லிட்டாரு, ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் இது பண்ணீங்க தூத்துக்குடி, அதேமாதிரி ஈரோடில் நம்ம கௌரி சங்கர் சொல்கிறாரு, நான் தஞ்சாவூரில் இது பண்ண, அப்புறமா அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் நம்ம இவர் வினோத் சொல்கிறாரு, வடசென்னையில் சுரேஷ், வட நீங்கள் பெரம்பூர் தொகுதிக்கு வரவே வேணாம் சட்டமன்றம் நின்றுடுறோம், வடசென்னை நின்றுடுறோம். அதே மாதிரி கடலூருக்கு, கடலூர் நாடாளுமன்றத்தில் நான் நிற்கிறேன், சிதம்பரத்தில் கூட ஒரு ஆளை நிப்பாட்டுறேன், கடலூர் மாவட்ட செயலாளர் இவர் சொல்கிறாரு, நம்மளுடைய ஆனந்தன் அவர்கள். இப்படி பல பேர் மாயத்தில் மயிலாடுதுறையில் போன இது பண்ணதுனால நிற்கிற நின்ன வரைக்கும் ஓட்டை உடைக்கிறோம் தலைவா, நாங்கள் நிற்கிறோம், மதிமன் நிற்கிறேன், இல்லைன்னா நான் செங்குட்டுவன் நிற்கிறேன், இல்லைன்னா ஜஃபருல்லா நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து இவர்களுடைய கணக்கு ஒரு கணக்கு தான்.
ஒரு தொகுதிக்கு நீ ஆயிரம் ஓட்டு உடைச்சாலும் சரி, நாங்கள் உடைக்கக்கூடிய ஓட்டு நாங்கள் காசு கொடுத்து ஓட்டு கேட்க போகிறதில்ல, காசு கொடுத்து ஓட்டு இல்லை, நேர்மைக்கு. இன்னொன்று, அதுக்கு போடுறதுக்கு ஓட்டு என்ன போடுறாங்களோ அதை பாடு சோதனை பண்ணலான்றாங்க. அவர் இவர் கேட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக கே கேள்வி கேட்டார் பத்திரிகையாளர். அருமையான கேள்வி மீனாட்சி சுந்தரம். மத்தியில் ஆட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய ம மதிப்புக்குரிய பிரதமர் மோடி ஐயா வரணுமா? அவர் வந்து பேரை ராகுல்னு சொல்றாரு. காங்கிரஸ் காங்கிரஸ்ல யார் வரணும்னு யார் அவங்க அவங்களே முடிவு பண்ணல. ராகுல்ன்றாங்க, பிரியா பிரிய நம்ம பிரியங்கா காந்தின்றாங்க, இல்லை வேற யாராவது வருவாங்களா தெரியாது. அவரோட இல்லை ஏன் பொருளாதார நிபுணர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஐயா ப சிதம்பரம் ஐயா கூட வரலாம். ப சிதம்பரம் ஐயாவுடைய அந்த பாரம்பரியம் என்ன, ப சிதம்பரம் ஐயாவுடைய அறிவாற்றல் என்ன, பாரம்பரியம் உள்ள அவருடைய அவரு அவருடைய நினைவாற்றல் என்ன, அவருடைய படிப்பு என்ன, பொருளாதார மேதை. அவருக்கு எனக்கு ஆயிரம் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஒரு ப சிதம்பரம் போன்றவர்கள் பிரதமர் வருவார். இப்படி நிறைய கணக்கு இருக்கு. இல்ல ஒரு கூட்டணிலாம் அமைச்சு மம்தா பானர்ஜி வர முடியுமா? இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு என்னன்னா யார் மத்தியில ஒரு பிரதமர். இன்னொன்னு சார், நாடாளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் நின்று நின்று என்ன சாதிச்சிருக்காங்க? நின்று நின்று இருக்கிற எம்பிலாம் என்ன பேசியிருக்காங்க? என்ன பேசியிருக்காங்க? என்ன மாநிலங்களவை உறுப்பினரை விடுங்க, நான் பேசலன்னா என்ன நீங்க கேள்வி கேளுங்க, என்ன கேள்வி கேளுங்க. இந்தி மாலுமே, இந்தியில பேசுனா பேசுவேன் பேசுவேன். அங்க போய் நீங்க படிங்க இருக்க இத்தனை எம் எம்பிஸ் இருக்கீங்க, போறீங்க, போயிட்டு என்ன பண்றீங்க? டெல்லிக்கு ஜாத்தா ஹே இதர் ஆத்தா ஹே, அவ்வளவுதான். என்ன வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து என்ன கேட்டிருக்கீங்க? நீட்டு தேர்வுக்கு என்ன பதில் கிடைச்சது? என்ன இது பண்ணீங்க சொல்லுங்க. அதனால மீத்தேன் கொண்டு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? கையெழுத்து போட்டது யாரு? இன்னைக்கு ஈழத்தமிழரோட பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம இது பண்ணது யாரு? இதெல்லாம் யோசிக்கணும். எல்லாருமே இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? பேசணும் சார். நான் சட்ட சட்டமன்றத்தில் நின்னாலும் பேசுவேன், சபையில் நின்னாலும் பேசுவேன், இந்தி பிரச்சார சபையில் நின்னாலும் பேசுவேன், மக்கள் சபையில் நின்னாலும் பேசுவேன், நடு ரோட்டில் நின்னாலும் பேசுவேன், எங்க விட்டாலும் பேசுவேன்.
சிலர் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, சிலர் ஜெயிக்க கூடாதுன்னு ஓட்டை பிரிக்கிறீங்க.
இல்ல இல்ல ஜெயிக்க சில பேர் ஜெயிக்க கூடாம இருக்கிறதுக்கு பிரிக்கலாம்னு நிக்கிறேன்றாங்க.
அது யாரு எதிரின்னு சொன்னாதானே தெரியும்.
அதை அதை என்ன எதிரி யாருன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கணும். நாங்க உதிரி, அவங்க தான் முடிவு பண்ணணும் யார் எதிரி. வேற ஏதாவது கேள்வி கேட்கணும்?
சார், தொடர்ந்து நடிகர் பேரா சொல்லிட்டே வரீங்க.
நீங்க எல்லாம் ஒன்றிணைந்து மூன்றாவது அணி உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரே படத்தில் கதாநாயகன் நடிச்சிட முடியுமா சினிமாவில்? t rajender தனியாக தான் இது வரைக்கும் கதாநாயகன் நடிச்சிருக்கேன். மிஞ்சி போனால் நான் கேவி ஆனந்தரோட விருப்பத்திற்கு என்ன மிக கேவி ஆனந்த விருப்பத்திற்கு நான் என்னுடைய இனிய நண்பர் விஜய் சேதுபதி என்னோட நண்பன், எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரசிகன்ட்டு என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினேன். என் மேலே அவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். என் மேலேயும் என் மகன் இளைய எஸ்டிஆர் சிம்பு மேலேயும் பெரிய மரியாதை வச்சிருக்கவர். அதனால் விஜய் சேதுபதி நடித்தார். ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் மரியாதை கொடுத்தாங்க. மரியாதை தான் எனக்கு முக்கியம். அந்த கவன் படத்தில் கிடைச்ச மரியாதை மற்ற படத்தில் கிடைக்குமா? நான் போய் நடிக்க போகல சார். எத்தனையோ கோடி தரேன்னு கூப்பிட்றாங்க, நான் போகல. நீங்கள் இப்போ ஏன் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நண்பர்கள் தான் எல்லாருக்கும், ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரே இதாக ஒரு படம் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆ எது
சுயம்பரம்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க சார். சுயம்பரம்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வந்து சார், அது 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 வந்து அது சுயம்பரம். ஆனால் நான் வாங்கி வந்தது பெரும்பரம், நான் பெற்று வந்தது மாயவரம், நான் பிறந்தது மாயவரம். எந்த சூழ்நிலையில் நான் இழக்க மாட்டேன் திறம். என்னிடத்தில் கேட்டால் மட்டும்தான் கொடுப்பேன் கரம், இல்லை என்றால் நான் என் வழியிலே நடந்து பயணம் நடத்தக்கூடிய பாய் மரம்.
சார், எம்ஜிஆருக்கு ஒரு அண்ணா போல அஹ், சிலம்பரசன் அவர்களுக்கு சீமான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் தமிழ் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு நான் வந்து முன்னெடுத்து போகணும்னு சொல்றாரு.
அதான் அது அது சிலம்பு சிலம்புடைய எண்ணத்தை, அது அவரோட கருத்து சார். அவர் நண்பர் சீமான் அவர்களுடைய கருத்து. அப்போ வந்து இப்போ என் மகனை நான் குழந்தையிலேருந்து I am little star, ஆவே நான் சூப்பர் ஸ்டார், பார்த்தா நான் குட்டி பையன், ஆனால் நான் சுட்டி பையன்னு சொன்ன பையனை இன்னைக்கு வந்தால் ராஜாவை தான் வருவ வரைக்கும், இன்னைக்கு அடுத்த படம் வரைக்கும் இவ்வளோ நாள் உருவாக்கணுன்னு சிலம்பரசன் எனக்கு இப்படி தான் நான் சொல்லலை பார்த்தீங்களா? அதான் tr. என் மகன் தான் எஸ்டிஆர். ஆனால் லட்சிய திமுக ஒரு வருவார்னு சொல்ல மாட்டான் tr. அங்கே தான் tr நிற்கிறேன். இதுக்கு மேலே இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அடுத்தது
இந்த பொள்ளாச்சி விவகாரத்துல என்ன சார் உங்க நிலைப்பாடு?
நிச்சயமாக நாங்கள் இந்த மாதிரி எல்லாரும் பண்ணிட்டாங்க. இந்த பொள்ளாச்சியில் நடந்த இந்த பாலியல் வன்முறை கொடுமையை லட்சிய திமுக வன்மையாக கண்டு கண்டிக்குது. ச தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்தே தீரணும். இன்னைக்கு மக்கள் இவ்வளவு போராடின பிறகுதான் இந்த எஸ்பிலாம் முன்னாடி உங்களுக்கு நிற்க தெரியாதா? மக்கள்லாம் இவ்வளவு போராடின பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, கைதுன்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, அவங்கள காப்பாற்றிக்கணும்னு. சரியான தண்டனை, கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். சும்மா ஏதாவது இந்த இந்த கண்பூச்சி, அதாவது கண் துடைப்பு நாடகம் இந்த தமிழக அரசு நடத்தக்கூடாது. அதுக்கு உறுதுணையாக மத்திய அரசு இருந்து விடக்கூடாது.
சார், இந்த தேர்தலில் லட்சிய திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க எந்த தொகுதி?
ஏங்க இந்நேரம் அப்போ என்னங்க நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க? அதாவது நீங்கள் இந்நேரம் நீ இல்லாமல் நண்பா இப்போ திடீர்னு இவ்வளவு தூரம் இப்போ நிற்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு குறைந்தபட்சம் இருபது தொகுதி பதினஞ்சு தொகுதியில் போட்டியிடணுன்றாங்க. அது பதினஞ்சு தொகுதியில் போட்டிட்டு தான் வேற இவர் சொல்கிறாரு இந்த மாதிரி மற்றவங்களோட ஏதாவது ஒரு தொகுதி உடன்பாடு பண்ணிக்கிட்டு நிற்கலாமா அப்படின்னு ஐடியா பண்ணி கேட்குறாங்க.
சார், அதுக்கான முடிவு எப்போ சார் அறிவிக்கும்?
இப்போ நான் சார் இல்லை அது சார், என்னைக்கு சார் வேட்புமனு தாக்கல் முடியுது?
நேரம் நேரம் குறைவா இருக்குது.
இருபத்தி நாலு.
என்னைக்கு சார் முடியுது நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் ஏதாவது I don't I don't want to create sir.
இல்ல சார், மற்ற கட்சிகள் வந்து அவங்க வந்து இல்ல சார், இப்பதான் சார் நீங்க
Sir அவங்களாம் பெரிய கட்சி சார். சார் ஒன்று ஒரே ஒன்று சார் சொல்கிறேன் சார், ஒரு பணக்காரன் வீட்டு கல்யாணத்தை தடபுடலாக தாம் தூம்னு ரொம்ப சுலபமாக நடத்தலாம் சார். ஏழை வீட்டு கல்யாணத்தை கஷ்டப்பட்டு தான் சார் நடத்தணும். நாங்களாம் ஒரு சின்ன கட்சி சார், சின்ன இல்லாத கட்சி சார். ஏதோ ஒரு வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணுறோம். இல்லைன்னா என்ன சார் எங்களை என்ன ஐயோ லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நின்று திருவோம், நாங்கள் தனித்து நிற்போம். நான் அறைகோல் விடுக்கலையே, நான் அறைகோல் விடுக்கலையே. நாங்கள் நின்றால், நாங்கள் நின்று விட்டால் இந்த இயக்கம் நாங்கள் இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது, நாங்கள் நிற்போம். நான் சொல்லலையே.
இல்ல சார், இன்னைக்கு தீபாவளி.
இல்லை இன்னைக்கு இப்படி பேசினவங்களாம் என்ன ஆயிருக்காங்க? இப்படி பேசினவங்களாம் என்ன இருக்காங்க சொல்லுங்க. ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க சார். நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல ஈரோட்டு தந்தை பெரியார் இடத்துல பகுத்தறிவு பகலவன் பகுத்தறிவு பாசறை அவர்கிட்ட சுயமரியாதைய சுயமரியாதை சட்டையை அவர்கிட்ட இருந்து வாங்கி போட்டு வந்தவன் இன்ன வரைக்கும் சுயமரியாதை வித்திருக்கனா சொல்லுங்க. பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்தில் திமுகவுக்கு வந்து அதற்கு பிறகு கலைஞர் தலைவர் அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்த சிஷ்யன் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஏக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நண்பர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவோட தலைவராயிட்டார். திமுகவுக்கு திமுகவுக்கு தான் கலைஞர் சொந்தம்னா நான் இன்னும் அந்த உரிமை கொண்டாடவே போகல. பேரறிஞர் அண்ணாவுக்கு புள்ள கிடையாது. என்னுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நான் ரசிக்கேன், அவருக்கு குழந்தை வாரிசு கிடையாது. புரட்சி தலைவர் அம்மா, அந்த அம்மாவை வந்து எனக்கு அதிமுக வந்துருன்னு கூப்பிட்ட அளவுக்கு என் மேலே மரியாதை கொடுத்தவருங்க. அவங்களுக்கெல்லாம் வாரிசு இல்லை, அதனால் அவங்க ஃபோட்டோ போட்டுக்கிட்டேன். நான் கலைஞர் ஃபோட்டோ, நான் வந்து ஒரு சுயமரியாதை உள்ளவன் சார். என் சுயமரியாதை விட்டுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கிறேன், சுயமரியாதை விட்டு அங்கே போய் நின்னேன் இங்கே போய் நின்னேன், பதவிக்காக அது பண்ண சொல்லுங்கள் சார். நாட்டில் ஒரு கவுன்சிலர் பதவியை ராஜினாமா பண்ண மாட்டான் சார். ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக என்னோட மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவியை, என்ன அதுவும் வந்து ஒரு மந்திரி பதவிக்கு நிகரான ஒரு பதவியை ராஜினாமா பண்ணேன் சார். அதற்கு இந்த நாட்டில் நான் உங்களுக்கு மீடியா விட்டுருங்க, என்ன கிடைச்சது மரியாதை. ஆனால் இப்போ நான் வந்து ஒரு ஒரு பதவி ராஜ்யசபா பதவி எது இருக்குன்னா இப்போ அந்த வேகம் என்கிட்ட இருக்குமா? இருக்காது சார். அந்த சத்திரியனா இப்போ நான் இருக்க மாட்டேன், நான் இனிமேல் சாணக்கியனா தான் இருப்பேன். அந்த வேகம் என்கிட்ட இருக்காது. நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, நான் சிரிச்சுக்கிட்டே போய் சொல்கிறேன், ஒரு பக்கம் சிந்திச்சுக்கிட்டே போய் சொல்கிறேன். என்ன ஏன்னு கேட்டால் நான் ஒரு இது பண்ணேன், நீங்கள் போய் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் என்னோட பத்திரிகை துறையை சார்ந்த உங்களை யாராவது ஒரு மாதிரியாக பேசினா கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. டீசெண்டாக நீங்கள் கூட கேள்வி கேட்க கற்றுங்க. நம்ம சீசன்ட்டு அவங்கள சீசன்டு பொலிட்டிஷியனாக இருக்குன்னு சொல்லும்போது நம்மளும் ஒரு சீசன்டு ஜேர்னலிஸ்டாக இருக்கணும், இருப்போம்.
சார், ரெண்டாயிரத்தி நாலுல வந்து கட்சி தொடங்கியிருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினைந்து வருஷம் ஆச்சு. கட்சியோட அடிப்படை அஹ், வந்து பெருக்கத்துக்கு நீங்க எந்த மாதிரி நடவடிக்கைகள்?
இப்போ வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. கட்சியோட அடிப்படையை பெருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க. அடிப்படையை பெருக்கணும்னா இப்போ எலெக்ஷனில் நிற்கிற நான் திமுகவில் வந்து தயாராகி வந்ததுனால, கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து வந்ததுனால, கொள்கை பிரச்சார பீரங்கியாக இருந்ததுனால, ஒரு கட்சி என்பது நூக்கன் கார்னர் வளரணும்னா அமைப்பு வேணும் சார். கிளைக்கழகங்களை உருவாக்கணும். கிளைக்கழகங்களை உருவாக்கி அதை ஃபீட் பண்ணி அதுக்கிட்டேருந்து அதை இது பண்ணுன்றது என்பது ஒரு it's it's a feeding. அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ அதற்கான இது வந்து எனக்கு வந்து பச்சையாக சொல்கிறேன், பொருளாதார ரீதியாக நான் வந்து தாயக மறுமலர்ச்சி கழகம் நடத்தினப்ப நான் சினிமாவில் பெரிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படங்களுக்கெல்லாம் நிகராக படங்களை விட்டு வசூலை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பச்சையாக சொல்கிற பணபலத்தோட நல்ல வசதியாக இருந்தேன். அள்ளி விட்டேன் அள்ளி விட்டேன். ஏழு வருஷம் கட்சி நடத்தினா அடிப்படை வளர்த்தேன், அவ்வளவு கிளைக்கழகங்களை உருவாக்கினேன். இப்போ என்னால் லட்சிய திமுக அந்த அளவுக்கு முடியல. ஆனாலும் கட்சியை வளர்க்காம விடலை. எப்படி எந்த கட்சிக்காரன் ஃபோன் பண்ணாலும், நான் சின்ன கட்சினா கூட எத்தனை ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி நான் தூத்துக்குடியிலேருந்து க அண்ணே நான் கண்ணன் பேசுகிறேன் பேசுப்பா, நான் ஈரோட்லேருந்து கௌரி சங்கர் பேசுகிறேன் அண்ணே, ஈரோட்டில் நின்றுலாம், திருப்பூரில் நின்றுலாம் அண்ணே, சார்லஸ் அண்ணன்ட்ட சொல்லி கோயம்புத்தூர்லண்ணா ரெண்டு மணிக்கு பேசினாலும் சில பேர் காலையில் அஞ்சு மணிக்கு பேசுவான், சில பேர் இன்னும் அந்த கட்சிக்காரனோட அந்த நெருக்கத்தை பூந்தமல்லியிலேருந்து சுரேஷா இல்லை ஓசூர்லேருந்து சுரேஷா, Tamilnadu முழுவதும் ஒரு பேரை சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு இன்னைக்கு லட்சிய திமுகவில் ஒரு லட்சம் தொண்டர்கள் தெரியும் சார், லட்சம் நிர்வாகிகள் தெரியும் சார். இன்னும் சொல்ல போனால் இதை இந்த லட்சத்தை என்னால் அதிகமாக பெருக்க முடியும் சார். சூழ்நிலை சரியில்லை. ஆனால் சட்டமன்ற தேர்தல்னு ரெண்டு வருஷம் இருக்குது, இடையில சொல்ல முடியாது எப்போ வருதோ. சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அதிகமான தொகுதியில் நீங்கள் சொன்ன திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றாக ஒரு அணியை உருவாக்குறதுக்கு ஃபுல் முயற்சி பண்ணுவேன் முயற்சி பண்ணுவேன். இன்ஷா அல்லா கடவுள் அருளால், இன்ஷா அல்லா கடவுள் அருளால், பிரைஸ் அல்லாட் நான் ட்ரை பண்ண போகிறேன். அதற்கு நான் என்னை தயார் பண்ணிக்கிட்டேன். பண அதாவது பொருளாதார ரீதியும் தயார் பண்ணிக்கிறேன், மன மனநிலையையும் தயார் பண்ணிக்கிறேன், உடல்நிலை ரீதியாகவும் தயார் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஓடி ஓடி உடைச்சாதான் எல்லா யாராருக்கோ இளமையாக இருந்தப்ப என் ரத்தம்லாம் சிந்த சிந்த தொண்டையில் ரத்தம் வர வர கூட்டம் பேசி எந்தெந்த கட்சியை வளர்த்துட்டேன். இப்போ என்னுடைய அந்த இளமை போயிடுச்சுன்னு நினைக்கல. நான் என்றைக்கும் இளமை தான் நினைக்கணும், என்றைக்கும் மார்க்கண்டேயனாக தான் நினைக்கணும். நினச்சி என் கட்சியை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
சார், நீங்கள் முன்னெல்லாம் வந்து இந்து கடவுள்களை வந்து சொல்லுவீங்க, பேசுவீங்க, அப்பா அம்மாவை தான் முதல்ல வணங்கிட்டு வருவீங்க, அதை பற்றி தான் சொல்லுவீங்க. இப்போ இன்ஷா அல்லான்னு சொல்கிறீங்களா?
நான் இன்னைக்கு சொல்லலை, நான் தஞ்சை சீனியர்ஸ் நிறுவனம் தொடங்கினப்போ அதில் போய் பாருங்கள், அதில் வந்து மூணு சிலுவை போட்டிருப்பேன், கிரசன் போட்டிருப்பேன்.
ஆமாம், அதில் சிலுவை பிறை
என்னுடைய நான் வந்து நான் எங்கள் அம்மா வணங்குவேன், அடுத்து அல்லாஹ் வணங்குவேன்.
பச்சை பிறை
எனக்கு அம்மா அல்லாஹ். இப்போ கூட நான் என்ன இப்போ ப்ரைஸ் அலாட் சொன்னேன், இறைவன் அருள். நான் முருக பக்தன். நான் எல்லாம் நான் வந்து இங்கே அல்லாவை வந்து எங்கள் வீட்டு வரவேற்பறையில் வச்சிருக்கிறதுனால காஃபாத்துல்லா வணங்குறதுனால நீங்கள் அதை சொல்கிறீங்க.
எங்க வீட்டில்?
நான் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாருங்க, சிவனை வணங்குவேன். அங்கே நின்று வந்து ஒரு அங்கே பார்த்தா சிவனடியாராக பாடுவேன். என்னோட கொள்கை எல்லாம் திருமூலர் சொன்னதுதான். அந்த திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன திருமூலர் காலையில் எழுந்து சொன்ன சிவனடியாராக பாடுறேன். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் வீரானாருக்கு வாய் கோபுர வாசல் தெல்லத் தெளிந்தோருக்கு சிவனே சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி ஒளி விளக்கே சிவாய நமகா. அந்த திருமூலர் தான் சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இறைவன் என்பவன் ஒளிமயமானவன் என்று, இளைய இறைவன் என்பவன் உருவம் இல்லாதவன் என்று, இறைவன் என்பவன் ஏக இறைவன் என்று. அவன் தான் ஏகனை சொன்னான். அந்த திருமூலர் வழியில் வந்த பதினெண் சித்தர்களை வணங்கக்கூடியவன் நான். நான் சித்தன், அரசியலில் பதவி பித்தன் அல்ல. இந்த மண்ணுலகில் நான் பொன் பித்தலன் அல்ல, பெண் பித்தன் அல்ல. கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்ட சித்தன், பதினெண் சித்தர்களை வணங்கக்கூடியவன். அன்பா, கேட்ட கேள்விக்கு நன்றி. அல்லாவை வணங்குவதை பார்த்தீர்கள், பிரைஸ் அலாட் என்று சொன்னேன். சிவா சிவாய நமக, சிவசக்தி, தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. உலகத்துக்கே அவன்தான் இறைவன், என் அப்பன் சிவன். ஆனால் இஸ்லாத்தில் அவர்கள் அல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள், கிறிஸ்துவத்திலே அவர்கள் ஜீசஸ் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவுதான். எம்மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடியது லட்சிய திமுக. நான் சொல்லுகிறேன், அதைத்தான் என் கட்சி தொண்டர்கள் சொல்லுகிறார்கள். என்னுடைய குழந்தைகள், என் என் வீட்டில் பிள்ளைகள் கூட எல்லாமே மதத்துக்கு அப்பால் பட்டு வளர்த்துருக்கேன். என் என் பொண்ணா கிறிஸ்டியனா கிறிஸ்டியனா இருக்கட்டும், கிறிஸ்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் மகனா அவனுக்கு இஸ்லாம் பிடிச்சிருக்கா, இளைய மகன் குரலரசன், அவன் இஸ்லாத்துக்கு பண்ணி அவனோட விருப்பம், அவன் இஸ்லாத்துக்கு மாற மாறட்டும். That's all. இதுக்காக தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும் மிஸ்டர் நண்பர் துரை ராமச்சந்திரன் அவர்களே. நன்றி. துரை ராமச்சந்திரன் அவர்கள் இழைத்தாலும் உங்களுடைய மாடு இழைத்தாலும் கொம்பு இளைக்காது என்பதைப் போல துரை ராமச்சந்திரனுடைய தெம்பு இன்ற வரைக்கும் இழைக்கவில்லை. வாழ்க நண்பா. அருமையாக கேள்விகளை கேட்டு ஒத்துழைப்பு கொடுத்த என் அருமை பத்திரிகை துறை நண்பர்களுக்கு நன்றி.